Hey guys, this is chef AliJohn. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட், இஞ்சி பூண்டு அரைக்கிறது தானே, அதில் என்ன இருக்குது அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் இதில் ஒரு சின்ன ஒரு டிப்ஸு தரப்போகிறேன். ஏன்னா நீங்கள் நிறையா பேர் பார்த்துருப்பீங்க, இஞ்சி பூண்டு அரைச்சி மறுநாளே வந்துட்டு அது ஒரு பச்சை கலரில் மாறுற மாதிரிலாம் பார்த்துருப்பீங்க. ஆனால் அதுமாரி ஆகக்கூடாது. அப்படி ஆச்சுன்னா அது வந்து ஸ்பாயில் ஆகிடுச்சுன்னு அர்த்தம். என்ன அது கெடாமல் எப்படி வைக்கலான்றதையும் நான் சொல்லித்தரேன். அதுக்கு நான் இப்போ வந்துட்டு 2 கிலோ பூண்டு 2 கிலோ இஞ்சி எடுத்து வச்சுருக்கேன். என்ன இப்போ அங்கே நான் எப்படி அரைக்கலான்றதை நான் சொல்லித்தரேன். இப்போ இது ரெண்டுத்தையும் வந்துட்டு மிக்ஸ் பண்ணி அரைக்க போகிறோம் நம்ம. பூண்டு இஞ்சி இப்போ மிக்ஸ் பண்ணி போட்டாச்சு. அது கூட ஆயில் எண்ணெய் ஊற்றிக்க போகிறோம். எண்ணெய் ஊற்றிட்டு தண்ணி வந்து கொஞ்சமாக தான் மிக்ஸ் பண்ணணுமே. அதுக்கப்புறம் உப்பு. இப்போ உப்பையும் சேர்த்து நம்ம மிக்சியில் அரைக்க போகிறோம். நல்லா ஒரு ஃபைன் பேஸ்ட் பண்ணிக்கணும். அந்த ஒரு எந்த ஒரு கட்டியும் இல்லாமல் நல்லா அரைச்சி எடுத்துக்குவோம். இப்போ எல்லார் வீட்லேயுமே, ஏன் எங்கள் வீட்டில் கூட நான் பார்த்துருக்கேன், சில பேர் வந்துட்டு அந்த இஞ்சி பூண்டை வந்துட்டு ஈரம் உள்ள ஸ்பூனை எடுத்து யூஸ் பண்ணுவாங்க. அது மாதிரிலாம் யூஸ் பண்ணக்கூடாது. அப்படிலாம் யூஸ் பண்ணோம்னா சீக்கிரம் ஸ்பாயில் ஆகிடும். பாருங்கள், இது மாதிரி அரைச்சிக்கணும். அந்த கலரை கூட பார்த்துக்குங்க எப்படி இருக்குன்ட்டு. கடைசி வரைக்கும் இதே கலரில் தான் இருக்கும் நம்மளுக்கு. இப்போ கண்டெய்னரில் மாற்றிக்க போகிறோம். நான் வந்து 3 நாளில் எனக்கு இந்த இது காலி ஆகிடும். ஆனால் நீங்கள் நான் சொல்கிற மாதிரி ப்ராப்பராக யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 2 வாரம் கூட இதை கலர் மாறாமல் அப்படியே வச்சுருக்கலாம். அதே மாதிரி சுத்தமான கரண்டி யூஸ் பண்ணிவிட்டு திரும்பியும் அதே மாதிரி உடனே மூடி வச்சு ஃப்ரிட்ஜில் சில்லரில் வச்சிட்டிங்கன்னா அது கெடாமல் 2 வாரத்துக்கு வரும் உங்களுக்கு. அரைச்சி முடிச்சதுக்கப்புறம் ஆயிலும் ஊற்றி வைங்க மேலே. அப்படி வச்சுருந்திங்கன்னா உங்களுக்கு கெடாமல் இருக்கும். இப்போ பாருங்கள், பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் எப்படி இருக்குன்ட்டு. Thank you guys, thank you for வாட்சிங் வீடியோ.